Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். உடன்படிக்கை பற்றி நம்ம பார்த்து கொண்டு வருகிறோம். முதல்ல நோவாவோட செய்த உடன்படிக்கை அதுக்கு என்ன அடையாளமாக வைத்தார் என்று நம்ம பார்த்தோம். இப்போதும் கூட ஆபிரகாமோட கர்த்தர் பண்ணுகிற உடன்படிக்கை குறித்து தான் நம்ம பார்க்க போகிறோம். அவர் ஒரு உடன்படிக்கையை செய்தால் அதை நிறைவேற்ற என்னவெல்லாம் செய்கிறார், எவ்வளோ எந்த எல்லைக்கும் போகிறார், எப்படியெல்லாம் அதை நிறைவேற்றுகிறார் என்பதை குறித்து தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். முதல் முதல்ல ஆபிரகாமை வந்து கர்த்தர் பேசுகிறாரு. அப்போ ஒரு காரியத்தை சொல்கிறாரு. நான் பிள்ளை இல்லாமல் இருக்கிறேனே, எனக்கு நீங்கள் என்ன செய்ய போறீங்கன்னு கேட்கும்போது நிச்சயமாக நான் உனக்கு ஒரு பிள்ளையை தருவேன் அப்படின்னு சொல்கிறாரு. அது மாத்திரமல்ல, நீ கடற்கரை மணலை எண்ணிப்பாரு, வானத்து நட்சத்திரங்களை எண்ணிப்பாரு, அந்த மாதிரி உன் சந்ததியை நான் ஆசீர்வதிப்பேன்னு சொல்கிறாரு. அப்போது இதை எதனால நான் அறிவேன்னு சொல்கிறாரு. எதுக்காக அப்படி அந்த வார்த்தை கேட்குறாருன்னா, நான் உன்னை பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தை உனக்கும் உனக்கு பின்வரும் சந்ததிக்கும் நான் கொடுப்பேன், அந்த அளவுக்கு உன்னை நான் ஆசீர்வதிப்பேன்னு சொல்கிறாரு. இது எப்படி நான் அறிவேன், நீங்கள் கொடுக்குறீங்கிறத எதை வச்சு நான் அறிவேன், எப்படின்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லும்போது ஆண்டவர் சொல்றாரு, நீ வந்து சில மிருகங்களை எனக்காக பலியிடுன்னு சொல்றாரு. அப்போ எல்லாவற்றையும் பலியிடும்போது அந்த பட்சிகளுடைய தலையை மாத்திரம் துண்டிக்கல. அந்த இடத்துல இப்ப அவன் பலியிடும் பொழுது ஒரு அயர்ந்த நித்திரை வருது அவனுக்கு. அப்போ அந்த பட்சிகள்ல உடம்புல வந்து ஒரு ஆவி இறங்குது. அப்போ அவர் சொல்றாரு, இது என்னன்னு எனக்கு புரியலையேன்னு சொல்லிட்டு அவர் நினைக்கும் போதுதான் ஆண்டவர் வந்து சொல்றாரு, உனக்கு பின்னாடி வருகிற சந்ததி என்ன பண்ணுவாங்க, தங்களுடைய அல்லாத அந்நிய தேசத்துல போய் அவங்க 400 வருஷம் சஞ்சரிப்பாங்க. அங்க வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க, ரொம்ப உபத்திரவப்படுவாங்க. ஆனா அங்கிருந்து பல இதோட நான் அவங்கள அங்கிருந்து புறப்பட பண்ணுவேன், நான் அவங்களை விடுவிப்பேன், நீ கவலைப்படாதேன்னு சொல்லி அவனோட கூட ஒரு உடன்படிக்கை செய்கிறார். ஆபிரகாமோடு கர்த்தர் பண்ணுகிற உடன்படிக்கை என்னன்னு பாத்தீங்கன்னா, பாலும் தேனும் ஓடுகிற அந்த கானான் தேசத்தை கொடுப்பதுதான் அவரோடு அவர் வந்து ஆபிரகாமோடு பண்ணுகிற ஒரு உடன்படிக்கை. இதை நிறைவேற்றுவதற்காகத்தான் தொடர்ந்து அவர் வருகிறார். இது வந்து நம்ம ஆதியாகமம் 15ஆம் அதிகாரத்துல நம்ம பார்க்க முடியும். சரி, இதுல நீங்க பாருங்க, நிறைய அந்த 15வது அதிகாரம் முழுவதும் நீங்க வாசித்து பாத்தீங்கன்னா ரொம்பவே அவங்க நினைச்ச மாதிரி 15வது அதிகாரத்துல உடன்படிக்கை செய்து ஆபிரகாமுக்கு சொல்றாரு. அதுக்கப்புறம் ஈசாக்கு முடிஞ்சு, யாக்கோபு முடிஞ்சு, யாக்கோபுடைய குடும்பத்துல யோசேப்பு எகிப்துக்கு போறான். அவன் நிமித்தம் இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரும் எகிப்துக்கு போகிறார்கள். யோசேப்பு மரித்து போகிறான். யோசேப்பை அறியாத ஒரு ராஜா தோன்றுகிறான். அவன் நிமித்தம் அவன் பார்க்கறான், நல்லா பார்க்கறான். அவன் நிமித்தம் என்ன பண்றான், இவ்வளோ எபிரேய ஜனங்கள் நம்ம எகிப்துல இருக்கிறாங்களே, நல்லா அழகா வேலை செய்யறாங்க, திடகாத்திரமா இருக்கிறாங்க, நம்ம ஜனங்களை காட்டிலும் அவங்க நல்லா நம்ம ஊர்ல வந்து நல்லா சாப்பிட்டு வளர்ந்து பழுகி பெருகி போயிட்டாங்க, திரளா இருக்கிறாங்க. அவங்கள கொண்டு நம்ம என்ன பண்ணலாம், வேலை வாங்கலாம், அடிமைகளா வச்சுக்கலாம். அவங்க அந்நிய தேசத்துல இருந்து இங்க வந்து இருக்கிறவங்க தானே, அப்ப நம்ம என்ன சொன்னாலும் நம்ம தேசத்துல இருக்கணும்னா அவங்க செஞ்சுதான் ஆகணும்னு சொல்லி அவன் ஒரு திட்டத்தை தீட்டுறான். தன்னோடு கூட பெரிய பெரிய அதிபதிகளை கூப்பிட்டு கொண்டு.
அப்போ அந்த திட்டத்தை நிறைவேற்றும்படியா செங்கல் அறுக்கிற வேலை, ஒருவேளை வேதத்துல முதல் முதல்ல செங்கல் அறுக்கிற வேலை உலகத்துல அப்படிதான் தோன்றுச்சா என்னன்னு கூட தெரியல. செங்கல் அறுக்கிற வேலை முதல் முதல்ல அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. அப்புறம் வந்து ஆபிரகாமோட எப்படி உடன்படிக்கை செய்தாரோ அதே போல மோசேக்கு உடன்படிக்கை செய்யும்படியாக அங்க போறாரு, ஜனங்களை விடுவிக்கும்படி. அங்கிருந்து மோசே பல பிரச்சனைகள் வருது, கூட்டிட்டு வராரு, ஆரோனையும் அந்த குடும்பத்தையும் சேர்த்து கொள்ளுகிறாரு. ஆனா அந்த உடன்படிக்கை நிறைவேற்றுவதற்காக எத்தனையோ வருடங்கள், இந்த 400 வருடம் அவங்க அங்க இருக்கிறாங்க. இந்த 400 வருடங்களுக்கு இடையில மோசேயை அழைத்து கொண்டு வந்து இந்த பார்வோனோடு அவங்க போராடுகிற போராட்டம் இருக்கிறதே, எத்தனையோ வாதைகள், எத்தனையோ பிரச்சனைகள், அவங்களுடைய கூக்குரல், அவங்க அடிமைப்படுகிற அந்த உபத்திரவம், அந்த மோசே வந்து பார்வோனோடு பேசும்போது இல்லை, அவன் முந்திலும் இவங்கெல்லாம் சோம்பேறித்தனமா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களையே போய் வைக்கோல் கொடுக்காம அவங்களையே போய் அதுக்கான விறகை பொறுக்கிட்டு வர சொல்லி அவங்க அனுப்புறது, எந்த நேரமும் வேலை வாங்குறது, ஒழுங்கா அவங்கள வந்து ஃப்ரீயா உட்கார அவங்களுக்கு நேரம் கொடுக்கறதுல சோம்பலா இருக்கிறாங்கன்னு சொல்றது, இப்படி அதிகப்படியான அடிமை கொண்டதுனால ஜனங்கள் சோர்ந்து போயிடுறாங்க, தளர்ந்து போயிடுறாங்க. ஆனா கோசேனுங்கிற ஒரு நாட்டை அவங்களுக்கு தனியா கொடுத்ததும் இல்லாம அந்த இடத்துல என்ன பண்றாரு, பல விதமான வாதைகளையும் உலகத்துல பேன்ல இருந்து கொப்பளத்துல இருந்து கல்மலையிலிருந்து எல்லாமே இந்த பூமியில வருகிறது. தண்ணி ரத்தமா மாறுறது. கடைசியா தலைச்சன் பிள்ளைகளை கொண்டு வந்து வைக்கும் போதுதான் அந்த பார்வோன் பயப்படுகிறான். அந்த ஊரை விட்டு அந்த ஜனங்களை அனுப்புறாங்க. அப்ப எல்லார் இடத்துல கர்த்தர் சொன்னார், அவங்க இங்கிருந்து எல்லா உடைமைகளும் கொள்ளையடித்து கொண்டு போவார்கள் சொன்ன மாதிரி எல்லார்கிட்டையும் போய் நகையை கொடுங்க, பொண்ணு கொடுங்க, வெள்ளியை கொடுங்க, உடைமைகளை கொடுங்கன்னு சொல்லி எல்லாத்தையும் கொள்ளையடிச்சுக்கிட்டு ஓடுறாங்க. இவங்க போனதுக்கு அப்புறம் கர்த்தர் சொல்றாரு, அப்ப கூட அவனுடைய இருதயம் கடினப்பட்டு தான் இருக்குன்னு சொல்லிட்டு உடனே பாக்குறான். இந்த பார்வோனுக்கு சொல்றாங்க, இந்த மாதிரி இஸ்ரவேல் ஜனங்களுக்கு எல்லாம் எகிப்தை விட்டு தப்பிச்சு ஓடிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு பின்னாடியே ரதங்களை பூட்டிட்டு பின்னாடியே போறாங்க. ஆனாலும் கூட பாருங்க, இந்த உடன்படிக்கையை நிறைவேற்றுவதற்காக வேறு வழியா போனா அவங்களுக்கு பெரிய பிரச்சனை வரும். அந்த தேசத்தாரும் இவங்க கூட சண்டைக்கு வருவாங்க, யுத்தம் பண்ணுவாங்க. அதை பார்த்து இஸ்ரவேல் ஜனங்கள் இன்னும் கொஞ்சம் சோர்ந்து போவாங்க, பயந்துருவாங்க, பின்வாங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு வேறு வழியா நடத்தி கொண்டு போறாரு. பின்னாடி ஆபத்து வந்து கொண்டே இருக்கிறது, ஆனாலும் செங்கடல் வழியா நடத்தி கொண்டு போக ஆசைப்படுகிறாரு. அந்த இடத்துல பாருங்க, அது எவ்வளோ பெரிய ஆச்சரியமான விஷயம் இல்ல. அந்த செங்கடல் முன்னாடி இவங்க போறாங்க. கடலுங்கிறது எப்படிப்பட்டதுங்க, ஆழம், ஆழத்துல இருக்கிறது தான் கடல் இல்லையா? ஆனா நான் நினைக்கிறேன் கர்த்தர் அந்த இடத்துல தன்னுடைய கையை வைத்திருப்பார். இந்த பக்கம் பாதி தண்ணி, இந்த பக்கம் பாதி தண்ணி பிரிந்து போகிறது. நடுவுல இவங்க வெட்டாந்தரையா நடந்து போகிறாங்க. இந்த பார்வோன் கூட்டத்தார் பின்னாடி வர்றாங்க. அப்படி இவங்க முன்னாடி நடக்க நடக்க பின்னாடி இருக்கிற தண்ணீர் மூடி போட்டு கொண்டே வருகிறது. இவ்விதமாய் கர்த்தர் சொன்ன உடன்படிக்கையே, ஆபிரகாமோடு பண்ண உடன்படிக்கையே 3 சந்ததிக்கு பிறகு என்ன பண்றாரு, தலைமுறைக்கு அப்புறம் காப்பாற்றுகிற தேவனா இருக்கிறார். அதுக்கப்புறம் வனாந்திரத்துல பல கஷ்டங்களை அனுபவிக்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட சிலரே அந்த கானான் தேசத்துக்குள்ள போனார்கள் என்று நம்ம பார்க்கிறோம். ஏன்னா கீழ்ப்படியாதது நிமித்தம். ஆனால் கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தத்தை நிச்சயம் நிறைவேற்றுவார். உங்களோட ஒரு வாக்குத்தத்தம் ஊழியத்தை குறித்தோ, இல்ல உங்களுக்கு ஏதோ ஒரு வேலையை குறித்தோ, இல்ல உங்களோட வாழ்க்கையில ஏதோ ஒரு காரியத்துக்காக உடன்படிக்கை செய்திருப்பார். கவலையப்படாதீங்க. எந்த சூழ்நிலை, எவ்வளவு எதிர்ப்புகள், எதிர்மறையான சூழ்ச்சிகள் வந்தாலும் அந்த வாக்குத்தத்தம் உங்க வாழ்க்கையில நிறைவேறியே ஆகும். நம்பிக்கையோட காத்திருங்கள். உடன்படிக்கையை நிச்சயமா உங்க கர்த்தர் நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார். ஜெபம் பண்ணலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறேன். கர்த்தாதி கர்த்தாவே, ஆபிரகாமோடு பண்ணின உடன்படிக்கையே பல பிரச்சனைகளுக்கு அப்புறமும் கூட நீங்க அதை பாதுகாத்து அவங்களுக்கு அதை சுதந்திரிக்க பண்ணினீங்க. அவங்க பாவத்தினால அவங்க சுதந்திரிக்காம போனாங்க. ஆனால் நீ அதை நிறைவேற்ற வல்லவராய் இருந்து யாருக்கெல்லாம் இந்த பூமியில மக்களோடு உடன்படிக்கை செய்திருக்கிறீர்களோ அவர்களுக்கு இதை நிறைவேற்றி தரும்படி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.